இறையேசுவில் என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் நாமத்திற்கு சோத்திரம். தினம் ஒரு ஜெப வழியாக பேசிக்கொண்டிருப்பது உங்கள் அன்பு சகோதரன் பிரபு. எப்படிங்க இருக்கீங்க? இன்றைய நாள் எப்படிங்க போச்சு உங்களுக்கு? மகிழ்ச்சியா இருந்தீங்களா? எப்பவுமே சந்தோஷமா இருங்க. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம் ஜெபங்களையெல்லாம் கேட்டு நம் அனைவரையும் ஆசீர்வதிக்க போறாரு. நம் இல்லங்களுக்கு வர போறாரு. மகளே மகனே கலங்காத, மனமுடைஞ்சி போகாத, நான் இருக்கேன், உன் கூட தான் இருக்கேன், தைரியமா இருன்னு சொல்றது யாருங்க? நம்ம இயேசப்பா. ஆம், என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் சரீரம் தேவனுடைய ஆலயமாக மாற்றப்பட வேண்டும். இன்றைய நாளில் கொடுக்கப்பட்ட அழகான வார்த்தை பாருங்க. நம்முடைய சரீரம் ஆண்டுடைய ஆலயமாக மாற்றப்படுகின்ற பொழுது நமக்குள்ள பல மாற்றங்கள் இருக்குல்ல. உங்கள் ரட்சிப்பு நிறைவேற நீங்கள் பிரயாசப்படும் போது உங்களுக்கு உதவி செய்வதாக ஆண்டவர் உங்களோடு கூட தங்கியிருப்பார். Praise the Lord. சோர்ந்து போகாதீங்க, உற்சாகமாயிருங்க. இன்றைய நாள் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மோடு கூட இருக்க போகின்றார். நம் ஜெப விண்ணப்பங்களை எல்லாம் கேட்டு நம் அனைவரையும் ஆசீர்வதிக்க தயாராக இருக்கின்றார். அதை பெறுவதற்கு நீங்க தயாரா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம பண்ற ஒவ்வொரு விஷயத்திலையும் எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்ல முடியுமா? வீட்டில் ஒரு பிரச்சனை இருக்குது, வெளியில் ஒரு பிரச்சனை இருக்குது, வேலை செய்கிற இடத்துல பிரச்சனை இருக்குது, நம்மளை சுற்றி பிரச்சனை தான். நம்ம வாழ்க்கை எப்போ ஃப்ரீயாக இருக்க போகுது, எப்போ மகிழ்ச்சியாக இருக்க போகுது யோசித்தோம் அப்படின்னா அது நடக்குமா பிரதர்? வாழ்க்கையில் மகிழ்ச்சி தான் தேடி ஓடிட்டு இருக்கான். எங்கே தான் கிடைக்கும் இந்த மகிழ்ச்சி, இந்த சந்தோஷம், இந்த மன நிறைவு அப்படின்னு சொல்லி எல்லாமே நம்ம கையில் தாங்க இருக்குது. நம்ம மனசும் சரி, நம்ம எண்ணங்களும் சரி கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்களாம். உங்கள் ரட்சிப்பு நிறைவேற நீங்கள் பிரயாசப்படும் போது, பார்த்தீங்களா, நீங்கள் பிரயாசப்படும் போது உங்களுக்கு உதவி செய்வதாக ஆண்டவர் வாக்கு கொடுத்திருக்கின்றார். எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்து விட்டது அப்படின்னு சொல்லி இன்றைய நாள் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மோடு பேசும்போது ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் பயன்படுத்துவார். அது என்ன வார்த்தையா இருக்கும்? என் பிள்ளையே இதை செய் என்று கூறுவார். உனக்கு பிடிச்ச விஷயத்தை செய், யார் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, எந்த தடங்கள் வந்தாலும் பரவாயில்ல, உனக்கு பிடிச்சிருக்கா மன நிறைவா செய். அவங்க சொல்லிட்டாங்க இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம், இவங்க சொல்லிட்டாங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்லாம் பண்ண வராங்க. நம்மளுடைய ட்ரீம்னு ஒன்று இருக்கும்ல, என் லட்சியம் இதுதான் அப்படின்னு சொல்லி அதை நோக்கி ஓடுகின்ற பொழுது உன் வாழ்க்கையில் பிரகாசமான ஒரு விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொன்னால், இல்லை பிரதர் எங்கள் வீட்டில் இது பண்ண வேணாம்னு சொல்லிட்டாங்க, என் நண்பர்கள் சரி இதை பண்ண வேணான்ட்டாங்க, என் சொந்தக்காரங்களும் இதை பண்ண வேணான்ட்டாங்க, நான் விட்டேன். உங்களுக்கு எது பிடிக்குமோ அதை கண்டிப்பாக பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எந்த துறையில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டோ அதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்களேன். இல்லை இதெல்லாம் வராது, செட் ஆகாது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லி என்ன பண்ணுவாங்க, நிறைய பேர் விட்டுருப்பாங்க. ஆனால் இப்போ யோசிப்பாங்க, அப்போவே எனக்கு பிடிச்ச விஷயங்கள் பண்ணியிருந்தோம் அப்படின்னா இன்றைக்கி வாழ்க்கை வேறு லெவல் இருந்திருக்கும்ல. முடிஞ்சு போனதை பற்றி நம்ம யோசிச்சோம் அப்படின்னா எந்த விஷயத்தையும் பண்ண முடியாது. முடிஞ்சிச்சு, இதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் யோசிங்க, நிதானமாக சிந்திங்க, உங்களுக்கு என்ன வருமோ ட்ரை பண்ணி பாருங்க. என் பிள்ளையே இதை செய் என்று நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வாக்கு கொடுத்திருக்கின்றார். நீங்கள் எல்லாவற்றையும் ஒரே நேரத்தில் நிறைவேற்ற முடியாது. இந்த விஷயத்தை நான் ஒரு இப்போவே பண்ண போகிறேன் அப்படின்னா முடியாதுங்க. ஒரு பிளான் பண்ணணும். இந்த விஷயம் பண்ண போகிறோம் அப்படின்னா இதுக்கான பிளான் எப்படி எப்படி பண்ணால் நல்லாயிருக்கும், எப்படி பண்ணால் இது மூவ் பண்ண முடியும், நல்லா வெற்றி பெற முடியும்னு சொல்லி யோசிக்கணும். எடுத்ததுமே நான் உடனே பண்ண போகிறேன், யாருமே உடனே ஜெயிக்க முடியாதுங்க. ஒவ்வொரு வாட்டியும் அடிபட்டு கீழே விழுந்து பல வலிகளை தாங்கிக்கிட்டு மேலே வந்தவங்க எத்தனையோ பேர்.
ஆனால் நிறைய பேர் என்ன ஆசை அப்படின்னா, வாழ்க்கையில் நான் உடனே ஜெயிச்சிடணும், வாழ்க்கையில் உடனே நான் மேலே போயிடணும், நிறைய சம்பாதிக்கணும், நிறைய பணம் வேணும், நிறைய ஆடம்பரமான வாழ்க்கை வேணும். எனக்கு எதுவுமே உடனே கிடைக்காது. வாழ்க்கையில் கஷ்டப்படணும். சரியான பாதையை நீ தேர்ந்தெடுத்து போகின்ற பொழுது சரியான வழியில் நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உன்னை வழிநடத்துவார். தேவனுடைய ஆலயமாக உங்கள் சரீரத்தை நீங்கள் பரிசுத்தமாக காத்துக்கொள்ள வேண்டும். பார்த்தீங்களா, இதுதான் ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இருக்கின்றது. தேவனுடைய ஆலயமாக உங்கள் சரீரத்தை நீங்கள் பரிசுத்தமாக பார்த்து கொள்கின்ற பொழுது நம்ம வேலையெல்லாம் கரெக்டாக செஞ்சிடலாம். எழுந்து உன் வேலையை நீ கரெக்டாக செய்வ. உங்கள் ரட்சிப்பு நிறைவேற நாள் நெருங்கி விட்டது. பார்த்தீங்களா, உங்களுக்கு உதவி செய்வதாக வாக்கு கொடுத்துருப்பாங்க நிறைய பேர். அந்த வாக்கெல்லாம் காப்பாதாமல் போயிருக்கலாம். நம்மளும் காத்து கொண்டு இருக்கலாம். ஐயோ சொந்தக்காரன் சொல்லிட்டான்பா, இவங்க சொல்லிட்டாங்கப்பா, எனக்கு இது கிடச்சிரும், இந்த வேலைக்காக நான் காத்துட்ருக்கேன், அவங்க சொல்லிட்டாங்க, அவங்க ஒரு கால் பண்ணிட்டா போதும், எனக்கு லெட்டர் அனுப்பிச்சிருவாங்க, கன்ஃபர்மேஷன் கொடுத்துருவாங்க, அவள் தான் எனக்கு ஜாப் கிடச்சிச்சு. உட்காந்துட்டு இருக்கீங்களா? நேரத்தை வேஸ்ட் ஆக்கிட்டீங்க நீங்கள். அவங்க சொல்லுவாங்க சொல்லுவாங்க உட்காந்துலாம் போதுங்க. இதுக்கப்புறம் நம்ம யோசிச்சு முடிவு பண்ண வேண்டிய நேரம் வந்துருச்சு. யார் என்ன சொன்னாலும் கலங்காதீங்க. உங்களுக்கு என்ன தோணுதோ கண்டிப்பாக பண்ணிட்டு போங்க. வாழ்க்கையில் நிச்சயமாய் வெற்றி பெற முடியும். ஆண்டவரை முழு மனசோட நம்புகின்ற பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மளை ஒருபோதும் கைவிட மாட்டார். எத்தனை பேர் கைவிட்டுருக்கலாம், எத்தனை பேர் நம்ம விட்டுருக்கலாம், பாதிலே விட்டுருக்கலாம், உனக்கு எதுவுமே வராது, உன்னையெல்லாம் வேஸ்ட்டுன்னு கூட சொல்லிருக்கலாம். ஆனால் நம்ம இயேசப்பா அப்படி சொல்லவே இல்லையே. நமக்கான இந்த உடலை கொடுத்திருக்கின்றார், நல்ல ஒரு விஷயத்தை கொடுத்திருக்கின்றார். உங்களுக்குள்ள ஒரு திறமை இருக்கும், அந்த திறமையை நோக்கி ஓடுங்களா, நிச்சயமாக வாழ்க்கையில ஜெயிக்கலாங்க. சோர்ந்து போகாதீங்க, உற்சாகமாக இருங்க. ஒவ்வொரு நாளுமே சொல்கிற விஷயம் இதுதான், தைரியமாக இருங்க, பார்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் சப்ஸ்கிரைபர்ஸ் ஒருத்தர் ஆனந்த் அப்படின்னு சொல்லி மெயில் பண்ணியிருந்தார். பிரதர், நல்ல ஒரு திருமண வாழ்க்கை அமையணும் பிரதர், நல்ல ஒரு லைஃப் பார்ட்னர் வேணும்னு சொல்லி ஜெபிங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. கண்டிப்பாக ஆனந்த், கண்டிப்பாக உங்களுக்கு லைஃப் பார்ட்னர் கிடைப்பாங்க, சூப்பரான ஒரு லைஃப் பார்ட்னர் கிடைப்பாங்கன்னு சொல்லி நான் மட்டும் ஜெபிக்க போகிறது இல்லை. இந்த ஜெபத்தை கேட்டுட்டு இருக்கேன் அன்பு சகோதர சகோதரிகள் எல்லாருமே ஜெபிப்பாங்க பிரதர், கவலைப்படாதீங்க. ஆனந்த் பிரதருக்காக ஜெபிச்சுக்கோங்க. நல்ல ஒரு வரன் கிடைச்சி நல்ல ஒரு லைஃப்பை தொடங்க வேண்டும் என்று ஜெபிக்க போகிறோம். அவர் குடும்பங்களுக்காக நம்ம ஜெபிக்க போகிறோம், எல்லாருக்காக நம்ம ஜெபிக்கலாங்க. சோர்ந்து போகாதீங்க, உற்சாகமாக இருங்க. இன்றைய நாள் ஜெபம், ஜெபத்திற்குள்ளாக பயணிப்போமா? எங்களை மிகவும் அதிகமாய் நேசிக்கின்ற அன்புள்ள ஆண்டவராகிய இயேசுவே, இன்றைய நாள் வாக்குறுதி வசனத்திற்காக நன்றி ராஜா. ஆண்டவரே, ரட்சிப்பு நிறைவேற பிரியாசப்படுத்தியதற்கு, எங்களை உற்சாகப்படுத்தியதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் இயேசப்பா. எங்களால் இதை தனியாக செய்ய முடியாது ஆண்டவரே, நீங்க எங்க கூட இருக்கணும் ஆண்டவரே. ஒவ்வொரு விஷயத்திலும் எங்களை உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று கெஞ்சி மன்றாடுறேன்ப்பா. உம்முடைய உதவி எங்களுக்கு தேவை ஆண்டவரே, தயவாய் எங்களை வழிநடத்துங்கப்பா. உம்முடைய பாதையை விட்டு நாங்கள் விலகி சென்றுட்டோம் ஆண்டவரே, எங்களை மன்னிச்சு உம்முடைய பாதையில் நாங்கள் நடத்தும்படியான ஒரு கிருபையை கொடுங்க ஆண்டவரே. எங்களுக்கு எவ்வளோ சோதனைகள் வந்தாலும் சரி, எவ்வளவு வலி வேதனை வந்தாலும் சரி, அதையெல்லாம் விலக்கி பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்று கேட்கிறேன் ஏசப்பா. ஒவ்வொரு அடியாக நாங்கள் நடந்து செல்லும் போது எங்களுக்கு சரியான பாதையில் செல்ல உதவி செய்ய வேண்டும் என்று கெஞ்சி மன்றாடுறோம்ப்பா.
எல்லா அநீதியான கிரியைகளையும் எண்ணங்களையும் கழுவி எங்களை சுத்தமாக்குங்க இயேசப்பா. எங்களுடைய சரீரம் உம்முடைய ஆலயம் என்று உம்முடைய வசனம் கூறுகின்றது தகப்பனே. உம்முடைய இந்த ஆலயம் எப்பொழுதும் சுத்தமாகவும் உம்முடைய மகிமையினால் நிறைந்திருக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் இயேசப்பா. உம்முடைய பரிசுத்த ஆவியானவர் எங்களை பலப்படுத்தவும் பரிசுத்தப்படுத்தவும் உம்முடைய உதவியை கேட்கிற ஆண்டவரே. எங்களுடைய ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படும்படியாய் நீர் உம்முடைய எல்லா மகிமையுடன் எங்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று கேட்கிறேன் இயேசப்பா. இந்த ஆலயத்தை கட்டி எழுப்புங்க ஆண்டவரே. நீரே பலத்தை கொடுக்க போவதற்கு நன்றி இயேசப்பா. நாங்கள் சோர்ந்து போகாதபடி பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று கேட்கிறேன் இயேசப்பா. இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கின்ற என் அன்பு சகோதர சகோதரிகள், என் அன்பான உறவுகள் எல்லோரையும் பார்த்துக்கோங்கப்பா. யாருக்கும் அந்த கஷ்டங்கள் துன்பங்களை கொடுத்துறாதீங்க ராஜா. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. ஜெப விண்ணப்பங்களை கேட்டு எல்லாரையும் ஆசீர்வதிங்கப்பா. கண்ணீரும் கவலையுமா ஜெபிக்கின்ற ஒவ்வொருவரையும் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று கேட்கிற ஆண்டவரே. ஒவ்வொரு உறவுகளை ஆசீர்வதிங்க. ஒற்றுமையாக சமாதானமாக இருக்க வேண்டும் என்று கேட்கிற ஆண்டவரே. உம்முடைய பாதையை நோக்கி நாங்கள் வர விரும்புகிறோம் ஏசப்பா. எவ்வளோ பாவங்கள் செஞ்சுட்டோம், எவ்வளோ மன வலியும் மன வேதனையும் இருக்கு ஆண்டவரே எங்களுக்குள்ள. எங்களை மன்னிச்சு ஏற்றுக்க வேண்டும் என்று கேட்கிறோம் ஏசப்பா. எல்லோரையும் பார்த்துக்கோங்கப்பா. இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கின்ற அன்பான உறவுகள் எல்லோரும் ஒற்றுமையாக சமாதானமாக இருக்க வேண்டும் என்று கேட்கிறோம். அது மட்டும் இல்லாமல் மெயில் பண்ணியிருந்த ஆனந்த் அவருக்கு நல்லபடியாக வரன் அமைஞ்சு நல்ல ஒரு வாழ்க்கையை தொடங்க வேண்டும் என்று கேட்கிறேன் ஏசப்பா. ஒவ்வொரு உறவுகள் எல்லோரும் நல்லா இருக்க வேண்டும் என்று இன்றைய நாள் ஜெபம் இயேசுவின் விலையேற பெற்ற நாமத்தினாலே ஜெபிக்கின்றேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. God bless you all. தொடர்ந்து ஜெபியுங்கள், வேதத்தை வாசியுங்கள். ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கின்றார். மரியே வாழ்க. உங்களுக்கு ஜெப விண்ணப்பம் என்கிட்ட பேசணும் அப்படின்னா உங்களுடைய நம்பரை என்னோட இமெயிலில் நான் கொடுக்குறேன். கீழே டிஸ்கிரிப்ஷனில் கண்டிப்பாக அனுப்பிச்சு விடுங்க. நான் கால் பண்ணி பேசுகிறேன். உங்களுக்கு நான் மட்டும் ஜெபிக்க போகிறது இல்லைங்க. நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம் ஜெபங்களையெல்லாம் நம்மளை கேட்டு நம்மளை ஆசீர்வதிக்க தயாராக இருக்கின்றார். மரியே வாழ்க.